புதுக்கோட்டை அருகே குளமங்கலத்தில் உள்ள ஆசியாவிலே மிக உயரமான 32 அடி குதிரை ஸ்ரீ பெருங்காரையடி மிண்ட ஐயனார் கோவில் குதிரை திருவிழாவில் 2000க்கும் மேற்பட்ட மாலைகள் போட்டு வழிபாடு நடத்தினர். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா குளமங்கலம் ஊராட்சியில் உள்ள பிரசித்தி பெற்ற ஆசியாவிலே மிக பெரிய 32 அடி உயரமான குதிரை ஸ்ரீ பெருங்காரையடி மிண்ட ஐயனார் கோவில் மாசிமக பெருந்திருவிழா நடைபெற்று வருகிறது. திருக்கோவிலின் சிறப்பு அம்சமாக வேண்டுதலை நிறைவேற்றியதற்கு பிறகுதான் பொதுமக்கள் தங்களது வேண்டுதலை நிறைவேற்றுவார்கள். அந்த அளவுக்கு மிக சக்தி வாய்ந்த கோவிலாகும். பக்தர்கள் தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றும் விதமாக புதுக்கோட்டை மற்றும் வெளி மாவட்டங்கள், சிங்கப்பூர், மலேசியா ஆகிய வெளிநாடுகளிலிருந்தும் 32 அடி உயர குதிரைக்கு பெரிய மாலைகள் வாகனங்களில் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு காணிக்கையாக செலுத்தினார்கள். இதுவரை 2 நாட்களாக 2000க்கும் மேற்பட்ட மாலைகள் போடப்பட்டு சுற்றுவட்டார பொதுமக்கள் வந்து வழிபட்டு சென்றனர்.
எல்லாரும் சாமி கும்பிடுறதா மூவ் பண்ணிட்டே இருங்க. எப்பா, செல்ஃபி எடுக்கிறதா அப்படியே மூவ் பண்ணுங்க. காவடி வந்து கரம்பக்காடு ஜமீன் கிராமத்தை சேர்ந்த வெள்ளையம்மாள் கலைச்செல்வி உடனடியாக கோவில் முன்பாக வரவும். உங்களுடைய உறவினர் கருப்பையா உங்களை தேடிக் கொண்டிருக்கிறார். கரம்பக்காடு இனாம் கிராமத்தை ஆலோ பிளாக்ல போய் ஏறும் அந்த ரோடு. கீரமங்கலம் டு அறந்தாங்கி ஹைவேஸ் ரோட்ல போய்.